உன் அன்பும் பாசம் இருக்கிற வரையில உன் மகனா ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாம்மா. அந்த நம்பிக்கையில தாம்மா நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
மாமா, வர சொல்லியிருந்தீங்க.
ஆமா திவ்யா, உக்காரு.
பரவாயில்ல மாமா.
அருணையும் ரத்னத்தையும் வர சொல்லியிருக்கேன், அவங்களும் வந்துட்டுமா?
ம். மாமா எதுக்காக 3 பேரையும் ஒன்னா வர சொல்லிருக்காரு?
ஆ
ஐயா வர சொல்லியிருந்தீங்க.
ஆமா ரத்னம், உக்காரு.
இல்லைங்கய்யா, பரவாயில்ல.
ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு தான் உங்க 3 பேரையும் நான் இப்ப வர சொல்லியிருக்கேன். சிவா இங்க இருந்ததுனால கம்பெனி வேலை எல்லாத்தையுமே அவனே நல்லா பொறுப்பா பாத்துக்கிட்டான். ஆனா அதுக்கப்புறம் கோயில்ல என்ன நடந்துச்சுன்னு உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல இருக்கிற ஒரு சில டிபார்ட்மெண்ட்ஸை அனிதா கவனிச்சுக்கிறா. ஆனா கம்பெனியோட A to Z எல்லாத்தையும் சிவா தான் பாத்துக்கிட்டு இருந்தான். சிவா இல்லாததால இப்ப இது எல்லாத்தையும் பாத்துக்கிற பொறுப்பு ருத்ரா தலையில விழுந்துருச்சு. இப்போதைக்கு ருத்ரா இருக்கிற சூழ்நிலையில எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ண முடியாது. அதனால கண்டிப்பா உங்களோட உதவி தேவைப்படுது. அதனாலதான் உங்க 3 பேரையும் இங்க வர சொன்னேன்.
நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க மாமா. என்னால முடிஞ்சதை நான் கண்டிப்பா பண்றேன்.
திவ்யா, நம்ம கம்பெனியோட லீகல் டிபார்ட்மெண்ட்டை நீ தான் ஹேண்டில் பண்ணணும்.
சரி சரிங்க மாமா.
நம்ம டீம்ல இருக்கிற எல்லாருமே ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஆனா அது எல்லாத்தையுமே ருத்ரா அப்ரூவல் பண்றதுக்கு முன்னாடி ஒரு தடவை அதை கம்ப்ளீட்டா செக் பண்ணிடு. நீ ஓகே சொன்னா மட்டும்தான் ருத்ராவே அப்ரூவல் பண்ணுவா.
சரிங்க மாமா.
அருண், இதுக்கு முன்னாடி ஏற்கனவே நம்ம கம்பெனியோட அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ்ல உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
சார் சொல்லுங்கள் சார். ஆ ஆமாம் சார்.
அதனால திவ்யா எப்படி லீகல் டீமுக்கு ரெஸ்பான்ஸோ அதே மாதிரி அக்கௌண்ட்ஸ் டீமுக்கு நீங்க தான் ரெஸ்பான்ஸ்.
Okay sir.
அவங்க ரெண்டு பேரும் எழுத படிக்க தெரிஞ்சவங்க, அதனால அவங்க இந்த வேலையை பார்ப்பாங்க. நான் இதுல என்ன உதவி பண்ண முடியும்னு சொல்லுங்கய்யா.
என்ன ரத்னம் எப்படி சொல்லிட்டீங்க? உண்மையை சொல்லணும்னா அருண் திவ்யாவை விட மிகப்பெரிய பொறுப்பே உங்களுக்கு தான் இருக்கு.
என்ன சொல்ல வரீங்கன்னு ஒன்றும் புரியலைங்கய்யா.
இவங்க 2 பேரும் ஆபீஸ் ஒர்க்கை பார்த்துப்பாங்க. ஆனா ருத்ராவை இனிமே பார்த்துக்க போறது நீங்க தான். இப்ப இருக்கிற சூழ்நிலையில ருத்ரா மனசுல விட கொஞ்சம் வீக்கா இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதனால ருத்ரா இங்கிருந்து கிளம்பிட்டா கூடவே இருந்து இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா உங்க கூட பிறந்த பொறப்ப போல ருத்ராவை பக்கத்துல இருந்து பாத்துக்கணும். ருத்ரா எங்க போனாலும் அவளுக்கு ஒரு பிஏ மாதிரி நீங்க பக்கபலமா இருக்கணும்.
ம், சரிங்கய்யா.
இனிமே எல்லாத்தையும் நீங்க 3 பேர் தான் பொறுப்பா கவனிச்சுக்கணும்.
சரிங்க மாமா.
ஆ சரிங்க சார்.
ஐயா வரேங்கய்யா.
சரி வாங்க.
Thank you sir.